அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, நாளைய முதலமைச்சராக நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது முறைப்படுத்தப்பட்ட சட்டமாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஒருங்கிணைப்பாளர் மரம் வளர்ப்பு பாதுகாவலன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்டு அம்மக்களுக்குரிய ஒரு திட்டமாக மாநில குடியுரிமை அமைச்சரகம் மக்கள் பங்களிப்பு மாதம் மாதம் அவர்களுக்கென இந்த மரம் வளர்ப்பதற்கான அங்கீகாரம் அளிக்கப்படும். அவர்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக இந்த மரம் வளர்ப்பதற்கான மானியம் மற்றும் அதற்குரிய ஊதியம் வழங்கப்படும். இது மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கவும் நம்மளுடைய இயற்கை வளங்களை மேலோங்க செய்யவும் இத்திட்டம் மாற்றம் செய்யப்படும். இன்றைக்கும் தனிநபர் ஆதிக்கம் என்ற பெயரில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் நம் அரசு கொடுக்கக்கூடிய நிதிகளை கையாண்டு இன்றைக்கும் சுரண்டி வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நாளாகவும் இது கண்டிப்பாக மாற்றம் செய்யப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.